பாற்கடலை கடைந்து அழிவை தராத அமிர்தத்தை எடுத்த கதை நமக்கெல்லாம் தெரியும். இதை பற்றி புராணம் ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கு. இதில் சுபர்பானு தேவர்கள் வரிசையில் நின்று அமுதம் உண்டதும், மகாவிஷ்ணு அந்த அசுரனை இருகூறாக்கியதும், இதை காட்டி கொடுத்தவங்க சூரியனும் சந்திரனும் தான் அப்படிங்கிறதும் இந்த புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இரு கூறானவர்கள், இரண்டு கூறுகளாக இருந்தவர்கள் தான் ராகு கேது. இவர்கள் பரமாத்மா கிட்ட கேட்ட வரம் என்ன தெரியுமா? சூரியனையும் சந்திரனையும் ஒரு நாழிகை விழுங்கக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு வேணும், மேலும் கிரக அந்தஸ்து வேணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுக்கிறாங்க, வரம் கேட்குறாங்க. பரமாத்மாவும் ததாஸ்துங்கிறார், அப்படியே ஆகட்டும்னு வரத்தை தருகிறார். ஆனால் கலியுகம் முதற்கொண்டே உங்கள் ஆதிக்கம் ஆரம்பிக்கும் அப்படின்னு வரத்தையும் தரார். இந்த அரவுகளோட, அதாவது ராகு கேதுக்களோட ஆதிக்கத்தினாலேயே இந்த கலியுகத்துல தர்மம் குறைந்து அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் என்ன கதை? ஆதாரம் இருக்கா? என்ன ஆதாரம் அப்படின்லாம் சிலர் கேட்கலாம். அறிவியல் சார்ந்த விளக்கத்தையும் பார்க்கலாம். பூமி சூரியனை சுற்றி வருது, சந்திரன் பூமியை சுற்றி வருது. இந்த ரெண்டு சுற்றுப்பாதைகளும் வெட்டி கொள்கிற புள்ளிகளே ராகு கேது. இந்த வட்டப்பாதைகள் கண்ணுக்கு தெரியாது. அதுபோல ராகு கேது கிரகங்களா தெரியாது. ஏன்னா ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள். ஆனா அவர்களுடைய தாக்கம் அபரிமிதமானது, சக்தி வாய்ந்தது. ராகு வடபுலத்தையும் கேது தென்புலத்தையும் கொண்டவர்கள். இவர்களை பற்றி இன்னும் விரிவாக எழுதணும்னா சொல்லணும்னா ஒரு பெரிய புஸ்தகமே, பெரிய வீடியோவே பேச வேண்டியிருக்கும். நாம் இப்போ தோஷ விவரங்களுக்கு போலாமா? ராகு பெரிய பெரிய ஆசைகள் கொண்ட கிரகம், இதுதான் குணம். கேது எதையும் எதிர்பார்க்காத விட்டேத்தியான மனப்பான்மை கொண்ட குணம், இதுதான் இதனுடைய கேரக்டர். நாம் ஏற்கனவே பார்த்தபடி பிறப்புக்கே காரணமானவர்கள் எப்படி திருமணத்தை தடுப்பாங்க? அதாவது நம்முடைய பிறப்புக்கு இவர்கள் தான் காரணம்னா நம்முடைய திருமணத்தை இவர்கள் எப்படி தடுப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். லாஜிக்கே இல்லாத விஷயமா தானே இருக்கு. ராகு கேது தோஷங்கிறது திருமண தடை இல்லை, தாமதம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்படின்னா தாமதம்ங்கிறதும் தோஷம் தானே அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். அப்படி இல்லை, சரியான ஜோடி அமையும் வரை காத்திருக்கிறது அப்படின்னு தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதற்கு முன்னாடி ஜாதகத்தில் ராகு கேது எங்கிருந்தா தோஷம் தருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே ஒரு சிறிய தகவலையும் சொல்லணும். அதாவது செவ்வாய் தோஷம் லக்னம் மற்றும் ராசி இரண்டுக்கும் பார்க்கப்படுங்கிறத மறந்திருக்கவே மாட்டீங்க தானே. ஆனால் சர்வதோஷங்கிற ராகு கேது தோஷங்கிறது லக்னத்துக்கு மட்டுமே பார்க்கப்படுது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது இடம், குடும்பஸ்தானம்ங்கிற ரெண்டாவது இடம், கலத்திரம் அப்படிங்கிற ஏழாம் இடம், ஆயுள் மற்றும் மாங்கல்யஸ்தானம்ங்கிற எட்டாவது இடம் மற்றும் புத்திரஸ்தானம்ங்கிற ஐந்தாவது இடம் ஆகிய இடங்கள்ல ராகுவோ கேதுவோ இருந்தா அது சர்ப தோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. லக்னத்துல ராகு இருந்தா ஜாதகருடைய எண்ணம், ஆசை, எதிர்பார்ப்பு, தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள எதையும் எதிர்கொள்கிற துணிச்சல் முதலானவை இருக்கும். இங்கே வாழ்க்கை தேவை மட்டுமல்ல, கலத்திரம் அப்படிங்கிற தன் வாழ்க்கை துணையிடம் கூட ஒரு எதிர்பார்ப்பு, அப்படிப்பட்டது. 2ல ராகு இருந்தா இந்த இரண்டாம் இடம் தனவரவு, வசதி வாய்ப்புகளை காட்டுது. எனவே இங்கு ராகு இருந்தா பொருளாதாரம் சார்ந்த ஆசைகளையும் அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லாத மனநிலையையும் தந்துடும். இந்த மனநிலையை கொண்டவர்களாகத்தான் இந்த லக்னத்தைச் சேர்ந்தவர்கள் இருப்பார்கள். 7ல ராகு இருந்தா கலத்திர சுகம் மற்றும் கட்டுப்பாடற்ற சுதந்திர மனப்போக்கு இருக்கும். அதாவது தாம்பத்திய வீரியத்தை காட்டுகிற இடம் என்பதாலும் அதுல ராகு இருக்க வீரியத்தை இன்னும் அதிகமாக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடம் தோஷமாக பார்க்கப்படுது. 8ல ராகு இருந்தா இது மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு ஆயுள் ஸ்தானம்னு சொல்லப்படுது. அதனால தோஷமாக பார்க்கப்படுது. 5ல ராகு இருந்துச்சுனாக்கா இது புத்திர ஸ்தானம். எனவே புத்திரபாகியம் இல்லாமல் செய்துவிடும் அப்படின்னு கருதப்படுது. மேற்கண்ட இடங்கள்ல கேது இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம். இந்த ராகுவை வைத்துக்கொண்டு பார்க்கப்படுபவையை நாம் கவனித்து ஆராய்ந்து முறையாக சின்ன சின்ன வழிபாடுகளை செய்தால் அந்த வழிபாடுகளே பரிகாரங்களாக அமையும் என்பதுதான் உறுதியான விஷயம்.